நாம் வெய்ய காலத்தில் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஆரஞ்சு பழம் உரித்து கொடுப்போம். அவங்க சில சமயம் அந்த கசப்பு அப்படின்னு சாப்பிட மாட்டார்கள். ஜூஸ் போட்டு கொடுத்தாலும் குடிக்க மாட்டாங்க, கசக்குதுன்னு. அதில் அந்த கசப்புக்கு காரணம் என்னென்னா, இதில் இருக்க கொட்டைகளும் அந்த வெள்ளையாக இருக்க தோல், இதுதான் காரணம். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, ஆரஞ்சை இப்படி கட் பண்ணும்போது இதில் உள்ள கொட்டைகள் ஈஸியாக வெளியில் வந்துடும். நம்ம ஈஸியாக நீக்கிடலாம் இந்த கொட்டைகளை. நீக்கிட்டு இந்த பழத்தை நம்ம இப்படி ட்விஸ்ட் பண்ணோம்னா இப்படி அழகாக வந்துடும். அந்த வெள்ளைத்தோல் வராமல் இருக்கிறனால கசப்பு அதிகம் இல்லாமல் இருக்கும். அதனால் குழந்தைங்க சாப்பிட்ருவாங்க. கொட்டைகள்லாம் நம்ம எடுத்துடுறனால கசப்பு இல்லாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்களேன். இப்போ குழந்தைங்களுக்கு லீவ் விட்டுச்சு. ட்ராவலில் நம்ம குழந்தைங்களை கூட்டிகிட்டு போகும்போது சில சமயம் அவங்க அந்த பாட்டில் ட்ரிங்க்கு விரும்பி கேட்பாங்க. அதில் கலர் தான் ஆட் பண்ணியிருப்பாங்களுடைய ரியல் ஃப்ரூட் ஜூஸ் இருக்காது. எப்பயும் நீங்கள் குழந்தைங்களை கூட்டிகிட்டு போகும்போது சிரமம் பார்க்காம ஒரு சின்ன டம்ளர், ஒரு சின்ன தட்டு எடுத்துகிட்டு போங்க. ஏதாச்சும் வாங்கி கொடுத்தா கூட, ட்ரெயின்லாம் வாங்கி கொடுத்தா கூட அப்படியே அந்த அவங்க கொடுக்குற அந்த கண்டெய்னரில் கொடுக்கும்போது அது சில சமயம் கீழே கொட்டிடும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி பிளேட்டில் வச்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி டம்ளர் எடுத்துகிட்டு போனீங்கன்னா தண்ணி கொடுக்கலாம். அப்புறம் ஜூஸ் கேட்டாங்கன்னா சிரமம் பார்க்காம ஃப்ரூட்ஸ் வாங்கி போட்டு கொடுங்க. நாங்கள் ட்ராவலில் இருக்கும்போது எப்படி போட்டு கொடுக்க முடியும்னு கேட்குறீங்களா? ஒன்றுமே இல்லை. இந்த மாதிரி தட்டு வச்சுக்கோங்க. இந்த டம்ளரை இப்படி கமுத்து போட்டுருங்க.
இப்படி நீங்கள் புழிஞ்சு கொடுக்கும்போது ஜூஸ் கிடைக்கும். இந்த மாதிரி ஜூஸ் நம்மளுக்கு புழியும் போது கிடைக்கும். இது நல்ல fresh ஜூஸ். கையில் குளுக்கோஸ் பாக்கெட்டோ அல்லது தண்ணி லைட்டாக அரை டம்ளருக்கு ஒரு கால் டம்ளர் தண்ணி கலந்து கொடுத்தீங்கன்னாச்சும் fresh ஜூஸ் கிடைக்கும். இதே மாதிரி நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கே போகிறீங்க, திடீர்னு அட்மிட் ஆகிற கண்டிஷன் வரும்போது ஜூஸ் புளியறதை எடுத்துகிட்டு போகலைன்னா இந்த மாதிரி ஒரு பிளேட்டும் டம்ளரும் இருந்தால் கூட ஜூஸ் புழிஞ்சு கொடுத்துர்லாம்.